காலு பாரு, என்னமோ இது பண்ணுது காலு. சி அம்மம்மா இந்த அவட்ட போய் மீனை கொடுத்துட்டு வந்தேன் ஃப்ரிட்ஜில். ஐயா கமெண்ட்டை படிங்க. இந்த வாரம் ஃப்ரிட்ஜில் மீனை கொடுத்து வரேன், அப்புறம் கெட்டு போயிடும், அப்புறமேட்டுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. இந்த இன்னைக்கு பூரா இன்னைக்கு தான் இன்னைக்கு பூரா நைட் ஃபுல்லாக என்டி என்ஜின்மெண்ட் இங்கே தான், இங்கே தான் இங்கே தான் என்ஜாய்மெண்ட்டு, எங்கேயும் போக மாட்டேன். அதனால் வந்து நான் எனக்கு சோறு குழம்பு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வரேன். என்னால் கெட்டு போயிடுச்சுன்னா வேஸ்ட் ஆயிடும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வரேன். கால் வேறு வலிக்கு. அந்த பிளேட்டை கொடுத்துட்டு வரேன். அம்மா மருமகளே மருமகளே, ஏய் அம்மா, ஏய் அம்மா, அம்மா, என்ன பெருசா இருக்கு? என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? வீடுல என்ன சொல்றீங்க? வீடு வீடு வியாபாரம் பண்றதுக்கு மீன் வீடு வியாபாரம் பண்றதுக்கு நாங்கள் சொன்னா நம்புறான், நம்ம சொன்னாதான் நம்புறேன். போதும் முடி போதும் முடி, கொடுத்த இடம் கொடுத்து பத்தலையா? உங்களுக்கு இடம் கொடுத்ததே போதும் முடி.
இது எதுக்கு என்ன பண்ணுறது எனக்கு தெரியல. வெறும் எலியா தெரியுமா? எலியா தெரியுது. நான் செய்கிறது. சரி, கொஞ்சம் திறந்து விடுவோமா? கேஸ் பார்க்கலாம் போவோம். யா எடுங்க, காற்று கீத்து வர மாட்டுது வீட்டுக்குள்ள. ஏப்பா பின்னாடி மூணு அடி கிடக்கு. கமாண்ட்டை படிங்க. படிச்சுட்டேப்பா கமாண்ட்டை, நல்லாயிருக்கும் உங்கள் கமாண்ட்டு. லைக் போடணும். சரி, நான் இப்போ தூங்கவா? எங்கே லைக்கே போட மாட்டேறீங்க? இத்தனை பேர் வந்தீங்க, இப்போ ஒருத்தர் கூட போடல எனக்கு. சரி, இப்போ எல்லாம் வந்துப்பா நூற்றி பதினஞ்சு டாலர் எடுத்தாதான் என் சம்பளமே வருமா. மொதல் அப்படிலாம் இல்லையே, நூறு வந்துச்சு, வந்தாலே சம்பளம் வந்துச்சு எனக்கு. நூற்றி பதினஞ்சு டாலர் எடுக்கணுமா? எங்கே போய் சொல்கிறது என் கொடுமையை. சரி, லைக்கை முடிச்சுக்கிறேன். ஒருத்தருமே லைக் போடல, கமாண்ட் போடல.